சற்று முன் பழம்பெரும் நடிகையும் பரதநாட்டிய கலைஞருமான ஒருத்தவங்க காலமான செய்தி வெளியாக இருக்குது. இதை பற்றியும் டப்பிங் ஆர்டிஸ்டும் நடிகருமான ஒருத்தர் காலமான செய்தி வெளியாக இருக்குது. யார் அவங்க, உங்களுக்கு என்னாச்சுங்க மூலியமா இப்போ இந்த பார்க்கலாம். ஸ்ரீ ராமு ஸ்ரீ ராமுலு நாயுடு இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வெளிவந்த ஜெகதன பிராதவன் திரைப்படத்தில் பாம்பு நடனம் நாடியக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சு. இந்த திரைப்படத்திற்கு பிறகு பல திரைப்படங்களில் நடனமாக்கின வாய்ப்பு குமாரி கமலா உங்களுக்கு கிடைச்சிச்சுங்க. நாம் இருவர் திரைப்படத்தில் ஆடுவோமே பள்ளி பாடுவோமே என்ற பாடலை இரட்டை வடத்தில் நடனமானாங்க. ஏவிஎம்மின் பராசக்தி திரைப்படத்தில் ஓ ரசிக்கும் சீமானே என்ற பாடலையும், கொஞ்சம் சலங்கை படத்தில் இருவரும் நடிகை குலசகுமாரியும் இணைந்தாடிய போட்டி நடனம் இவங்களுக்கு மிகப்பெரிய புகழை பெற்றுக் கொடுத்துச்சு. ஸ்ரீதேவி நடித்த தெய்வ திருமணம் திரைப்படத்திற்கும் ஜெயசித்ரா நடித்த வருவான் வடிவேல் என்ற திரைப்படத்திற்கும் டான்ஸ் மாஸ்டராக குமாரி கமலா அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு ஃபேன் இண்டியா ஸ்டாராக வலம் வந்தவங்க தான் குமாரி கமலா. நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. பராசக்தி திரைப்படத்தில் ஓ ரசிக்கும் சீமானே, ஆடுவோமே பள்ளி பாடுவோமே போன்ற பாடல்களை ரசிக்காத ரசிகர்களே இருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இராணுவ வீரர் மேஜர் லட்சுமி நாராயணன் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட குமாரி கமலா திரையிலிருந்து விலகி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அமெரிக்காவில் உள்ள குயின்ஸ் என்ற இடத்திற்கு குடியேறிய குமாரி கமலா அங்கே ஸ்ரீ பரத கலாலயா என்ற நாட்டியப்பள்ளி ஒன்றை ஆரம்பித்து ஏராளமானவர்களுக்கு பரதக்கலையை கற்றுக் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இவரது கணவர் காலமானார். அதன் பிறகு தன் மகனோடு அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் வசித்து வந்தாங்க. இந்த நிலையில் தொண்ணூத்தொரு வயதாகும் குமாரி கமலா அவங்க வயது மூப்பு காரணமாக இப்போ காலம் இருக்காங்க. குமாரி கமலா அவங்க காலமான செய்தி வெளியாடும் ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்திரங்களை சமூக வலைதள பக்கங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக குமாரி கமலா அவங்களுக்கு ஆழ்ந்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, பிரேசில் நாட்டை சேர்ந்த பிரபல நடிகரும் டப்பிங் ஆர்டிஸ்டுமான டோனி ஜெர்மோனோ தனது வீட்டின் கூரையிலிருந்து தவறு விழுந்து காலமிருப்பது பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இவருக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு வயதாகுதுங்க. இவர் Beauty and the Beast, Nicky Ricky Ticky and Dhawan the Muppets போன்ற தொடர்களுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. இவர் வீட்டில் சமீபத்தில் ரூஃப் ரினோவேஷன் ஒர்க்கு நடந்திருக்குங்க. அப்போ தான் அவர் மேலேருந்து தவறி கீழே விழுந்திருக்காரு. இவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்குது. இதற்கு சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. சிகிச்சை பெற்று வந்த டோனி ஜெர்மன் அவர்கள் இப்போ சிகிச்சை பெற்றுட்டே காலம் இருக்காரு. இவர் காலமான செய்தி வெளியானதும் ரசிகர்களுக்கும் திரைப்பிரபலங்களுக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. ரசிகர்களும் திரைப்பிரபலங்களுக்கும் தங்களுடைய ஆழ்திரங்களை சமூக வலைதள பக்கங்களில் தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சார்பாக ஆழ்ந்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்க.